டங்ஸ்டன் சுரங்கத் திட்டம் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து மதுரை மாவட்ட விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாமில் ஆட்சியருக்கு இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இதுல தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து விவசாயிகளோட நானும் எனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாபட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் ஒன்று திரண்டு மேலூரிலிருந்து மதுரை வரை ஊர்வலமாக வந்தது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்த நிலையில் தொடர்ந்து தமிழக அரசு சார்பாக திட்டத்தை கைவிடக் கோரி அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அனைத்து கட்சித் தலைவர்களும் விவசாய அமைப்பை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து எதிர்ப்பு பொருள் கொடுத்து வந்த நிலையில் டெல்லியில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையிலான குழுவினர் ரத்து செய்வதற்கான ஆணையை பெற்று அறிவித்தனர். இந்த நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாமில் விவசாயிகள் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். மக்களுக்கு எதிரான டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை அடியோடு ரத்து செய்வதற்கு மக்களுக்காக முழு முயற்சி எடுத்த முதலமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினர்.
வணக்கத்துக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருவாய் ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். டாங்சங் திட்டத்தை ஏலத்தை ரத்து செய்ததற்காக இந்த இனிப்பு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து அதை பரிந்துரை செய்து வேணாம் என்று பரிந்துரை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கூட்டம் என்பது 50 ஆண்டுகளை கடந்து இந்த தினம் 51வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. இந்த நோக்கம் என்பது விவசாயிகளினுடைய குறைகளை மட்டுமே கேட்டு தீர்க்க வேண்டிய அப்படி நோக்கம் தான் அது. பல விஷயங்கள் உள்ள வருது. பொதுவான விஷயங்களை யாரு வேணாலும் பேசட்டும். தாலுகா சம்பந்தப்பட்ட விவசாயிகள் தான் தாலுகா கூட்ட தாலுகா சம்பந்தமா பேசணும்ன்றதை ரொம்ப பணிவோட கேட்டுக்கிறேன். ஏன்னா அது முறையாக நடக்கிறதுக்கு அது ஒரு வழிவகை செய்யும். அதனால இப்ப முதல்ல மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அண்ணன் ரவி அவர்களும் அருண் அவர்களும் இனிப்பு வழங்குவார்கள். மேலூர் கர்ணன் அவர்கள் சார்பாக இனிப்பு கொடுக்கிறார்.
ஓபன் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க, நானும் ஒண்ணு.
இதுல தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து விவசாயிகளோட நானும் எனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
எடுங்க மேடம்.
மேடம், மேடம், இந்த பக்கம் மேடம்.